ஹரே கிருஷ்ணா. ஒரு தாமரை மலர் வந்து சூரியனுடைய அந்த ஒளிக்கதிர்கள்னால அது வந்து மலருது. அதே அந்த தாமரை வந்து தண்ணீரை விட்டு வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதே சூரியனுடைய ஒளிக்கதிர்கள்னால அது வந்து உலர்ந்து போயிடுது. ஸோ ஒரே தாமரை மலர் சூரியனுடைய ஒளிக்கதிர்னால உலரவும் செய்து மலரவும் செய்யுது. இந்த ரெண்டுக்குமே வந்து அந்த சூரிய ஒளி வந்து ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அது மாதிரி ஒரு கட்டுண்ட ஜீவாத்மாவுடைய வாழ்க்கையில் இந்த பௌதிக வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய இந்த துயரங்கள், கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஒருத்தரை வந்து பக்தியில் மேலும் முன்னேற்றுறதுக்கும் அது வந்து ஒரு கருவியாக இருக்குது. அதே நேரத்தில் சில சமயங்களில் அது பக்தியிலிருந்து விலகி போக வைக்கிறதுக்கும் ஒரு காரணமாக அமைஞ்சிருது. எப்போ ஒருத்தர் வந்து பகவானுடைய ஸ்மரணத்திலேயே வந்து இருக்கிறாரோ, எப்படி வந்து அந்த தாமரை மலரானது தண்ணீர்லேயே இருக்கிறப்போ அது என்ன ஆகுது, அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்னால அது வந்து பாதிக்கப்படுறதில்லை. அது மாதிரி இந்த தாமரை, இந்த பக்தன் வந்து பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கும்போது இந்த பௌதிக உலகத்தில் இந்த துன்பம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருந்தால் கூட அதனால் அந்த பக்தன் என்ன ஆகுறதில்ல, பாதிக்கப்படுறதில்ல. ஏன்னா அவன் பகவானால் வந்து பாதுகாக்கப்படுறான். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் யார் அப்படின்னு கேட்டால் பிரகலாதன். பிரகலாதன் எப்போதும் வந்து பகவான் நரசிம்மருடைய அந்த ஸ்மரணத்தில் இருந்து அவர் பலவிதமான துயரங்கள்ல இருந்து விடுபட்டார், தப்பிச்சாரு அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஸோ அப்படி அந்த பகவான் நரசிம்மருடைய அந்த கருணையை நாம் அடையிறதுக்கு என்ன பண்ணுறது, அவரை எப்படி நாம் வந்து பிரார்த்திக்கிறது அப்படின்னு நமக்கு வந்துட்டு ஒரு சந்தேகம் இருக்கலாம். அதை தான் நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கிறார் ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை எப்படி வந்து நம்ம சொல்லி எந்த மாதிரி வந்து பகவானை தியானிச்சா பகவான் நரசிம்மருடைய கருணை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமானே சொல்லி கொடுத்துருக்கிறாரு. பிரம்ம வைவர்த்த புராணத்தில் வந்து இந்த உரையாடல் வந்து வருது. மந்திரம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிந்த மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிங்கம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமியகம். மந்திரம் தெரிந்த மந்திரம் தான். ஆனால் அந்த மந்திரத்தை எப்படி சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை சிவபெருமான் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறார். இந்த மந்திரமானது நரசிம்மத்தாபணி உபனிஷத்துலையும் இருக்குது. ஐத்ரேய உபனிஷத்துல வந்து பகவான் ஹம்ச அவதாரமாக எடுத்து பிரம்மா, சிவா இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மந்திரத்தை உபதேசிச்சாரு அப்படின்னு சொல்லி ஐத்ரேய உபனிஷத்துலேயே வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஹம்சமா ஆகூராவம் திவ்யானாம் சக்கரே சரந்தம் அனுஷ்டுப்யம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து சொல்லப்படுது. கம்ச அவதாரமாக எடுத்து பகவான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த மந்திரத்தை அவரேவும் உபதேசம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பிரசித்தமானது, சக்தி வாய்ந்தது. ஸோ இதை நம்ம எப்படி சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது அப்படின்னு சிவபெருமான் என்ன சொல்கிறாருங்கிறத நம்ம வந்து கேட்கலாம். உக்ரம், உக்ரம் அப்படின்னு சொன்னால் என்ன, நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது கோபம். கோபம் அப்படின்னு சொன்னால் சாதாரணமான ஒரு கோபம் இல்லை. பகவான் நரசிம்மருக்கு வந்திருக்க கோபம் வந்து இந்த பிரபஞ்சத்துடைய திரையே வந்துட்டு அப்படியே தூள் தூளாக்குற மாதிரியான ஒரு கோபம். ரத்தோத்ஃபுல்ல விருட்சம், அதாவது ரத்தோத்ஃபுல்ல விருப்பாட்சம், அதாவது பகவானுடைய கண்கள் வந்து அப்படியே ரத்தத்தினால வந்து செவந்து அவர் வந்து பயங்கரமாக வந்து கர்ஜிச்சார். அந்த கர்ஜனையில் வந்து என்னாச்சு, பிரபஞ்சத்துடைய திரையே வந்து சுக்குநூறாச்சு. அந்த மாதிரியான ஒரு உக்ரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ பகவான் வந்து இரண்யகசிபு வதம் பண்ணுறதுக்காக அப்படி ஒரு உக்ரத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதுக்கப்புறமா என்ன பண்ணார், சாந்தமாக தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சுக்கிட்டு லக்ஷ்மி நரசிம்மரா வந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டார். அவருக்கு வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டார். ஆனால் நாம் என்ன பண்ணணும், பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். பகவானே, நீங்கள் வந்த வேலை இன்னும் முடியலை, ஏன்னா நீங்கள் இன்னும் உக்ரமாக தான் இருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஏன், எதுக்காக, யார் மேலே அப்படின்னு கேட்டால் யார் மேலே இல்லை, என் மேலே தான் நீங்கள் வந்து உக்ரமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். நமக்கெல்லாம் சந்தேகமாக இருக்கும், என்ன நம்ம பொதுவாக எல்லாரும் வந்து பகவான் என் மேலே கருணையாக இருக்கணும்னு சொல்லி தானே பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லுவோம். இது என்ன புதுசாக என் மேலே உக்ரமாக இருங்கன்னு சொல்லி சொல்ல சொல்கிறீங்களே அப்படின்னு நமக்கு வந்து தோணலாம். கரெக்டு தான், உக்ரமாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் பகவான் வந்து அன்னைக்கு வதம் பண்ணது ஒரே ஒரு இரண்யகசிபு. நரசிம்மர் ஒரே ஒரு இரண்யகசிபுவை வந்து வதம் பண்ணார். ஆனால் இன்னைக்கு என்னை போன்ற ஆட்களுடைய ஹிருதயத்துக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பல இரண்யகசிபுகள் இருக்கிறாங்க. அதில் என்ன மாதிரி ஆளுங்களுடைய ஹிருதயத்துக்குள்ள பல இரண்யகசிபுகள் இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் வதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அப்போ நரசிம்மர் எந்த அளவுக்கு உக்ரத்தை வந்து வெளிப்படுத்தணும்னு யோசித்து பார்க்கணும். அந்த ஒரு இரண்யகசிபு வதம் பண்றதுக்கே அந்த உக்ரம் அப்படின்னு சொன்னா, எனக்குள்ள இருக்கக்கூடிய பல இரண்யகசிபுகளை வதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அப்ப நான் என்கிட்ட பகவான் எந்த அளவுக்கு உக்ரமா இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். தயவு செஞ்சு உங்க உக்ரத்தை வந்து குறைச்சிடாதீங்க. என்ன பண்ணுங்க, இன்னும் அதி உக்ரமா எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எல்லா இரண்யகசிபுகளையும் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, வதம் பண்ணுங்க அப்படின்னு வந்து பிரார்த்தனை பண்ணணும். அது மட்டும் இல்லை, அதே உக்ரத்தை எனக்கும் கொடுங்கன்னு கேட்கணும். எதுக்கு, நம்ம எல்லாரையும் வந்து எரிக்கிறதுக்கு அடிக்கிறதுக்காக இல்லை. நமக்கு எதுக்கு அந்த உக்ரம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட தேவையில்லாத விஷயங்கள் வரும்போது அந்த தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் வந்து எதிர்த்து இது எனக்கு வேணாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், அந்த உக்ரத்தோடு அதை வந்து தடுக்கணும். நமக்குள்ள கெட்ட சிந்தனைகள் வரும்போது நாம் உக்ரமாக இருந்து என்ன பண்ணணும், அந்த கெட்ட சிந்தனைகள் உள்ளே வரவிடாமல் தடுக்கணும். கெட்ட சவகாசங்கள் நம்மளோட வரவிடாமல் நம்ம வந்து தடுக்கணும். நம்ம வந்து அந்த அளவுக்கு ஒரு உக்ரத்தோட இருக்கணும். அந்த உக்ரம் முதல்ல நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி நாம அலோவ் பண்ணிக்கிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜபம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஜபம் பண்ணும்போது பலவிதமான சிந்தனைகள் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். மாலை சுற்றிக்கிட்டே இருக்கும், பலவிதமான சிந்தனைகள் அதுவும் சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம அதை என்ன பண்ணுறோம், ஹாப்பியாக ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், அந்த சிந்தனைக்கு தலையாட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்போம், ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம். <laughs> அப்போது நான் பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்துக்கிட்டு இருக்கிறப்போ யார் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை மேலே நம்ம வந்து ஒரு உக்ரத்தை வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி சிந்தனை எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் உக்ரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். அந்த உக்ரத்தை எனக்கு கொடுங்கன்னு நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். ஸோ அந்த விதத்தில் உக்ரம் நல்லது, நமக்கும் நல்லது, நம்மக்கிட்ட பகவானும் உக்ரமாக இருந்தால் நல்லது. நம்மளும் மற்றவங்க கிட்ட உக்ரமாக இருக்கிறதும் தப்பு இல்லை. ஏன்னா அப்போனா தான் வந்து பல தவறுகள் நடக்காமல் நம்மளால் வந்து தவிர்க்க முடியும். ஓகே, ஸோ அடுத்து வீரம். வீரம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? வீரம் அப்படின்னு சொன்னால் வெல்ல முடியாத ஒன்றை வந்து வெல்றது அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் எடுத்த காரியத்தை வந்து தடையில்லாமல் செஞ்சு முடிக்கிறத வீரம்னு சொல்லலாம். இந்த ரெண்டுமே வந்து வீரம்னு சொல்லலாம். பகவான் இந்த ரெண்டையுமே செஞ்சு காமிச்சார். வீரம் அப்படின்னு சொன்னால் பகவானுடைய அந்த வீரம் எப்படிப்பட்டதாக இருந்தது, யாருனாலையும் எதிர்கொள்ள முடியாத இரண்யகசிபுவை, எந்த தேவாதி தேவனாலையும் வந்து வெல்ல முடியாத அந்த இரண்யகசிபுவை பகவான் நரசிம்மர் என்ன பண்ணார், எந்த ஆயுதங்களுமே இல்லாமல் தன்னுடைய நகங்கள்னாலேயே வந்து ஜெயிச்சார். அப்படிப்பட்ட ஒரு வீரம் நரசிம்மர்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தான் எடுத்த காரியத்தை முடிக்கிறதுல அவரை மாதிரி யாருமே கிடையாது. அதை யாரும் தடுக்கவே முடியாது. அவர் எந்த காரியத்தை எடுத்தாரோ அந்த காரியத்தை செய்து முடித்தே முடிப்பார். அது மாதிரி தான் இரண்யகசிபுவோடைய வதத்தை யாருனாலையுமே வந்து தடுக்க முடியல. ஸோ அந்த மாதிரி நாமும் வீரமாக இருக்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். வீரம் அப்படின்னு சொன்னால் நாம் இப்போ பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்திருப்போம்.
காலையில் நம்ம மங்களாரத்திக்கு எந்திரிக்கணும், காலையிலேயே அதிகாலையில் நம்ம ஜபத்தை வந்து முடிக்கணும் அப்படின்னு நாம் நினச்சிருப்போம். ஏதோ ஒரு சேவை பண்ணணும்னு நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணியிருப்போம். ஆனால் அந்த சேவையை அந்த நேரத்தில் செய்ய விடாமல் நம்மளை தடுக்கிறதுக்கு பலவிதமான இடைஞ்சல்கள் வரலாம். அப்போது அந்த இடைஞ்சல்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து இமீடியட்டாக அதை வந்து ஒரு வீரத்தோடு வந்து என்ன பண்ணணும், எதிர்கொள்ளணும். அதை கடந்து அந்த செயலை நான் செய்தே முடிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்திரமாக வந்து இருக்கணும். அதுதான் வந்து உண்மையான வீரம். இப்போது ஏகாதசி விரதம் கடைப்பிடிக்கணும்னு சொன்னால் பலருக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ, ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நம்ம சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா காலையில், மத்தியானம், சாயங்காலம் அப்படின்னு நேரம் ஆக ஆக எப்படா ஏதாவது வந்து சாப்பிட்ற மாட்டோமா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்துட்டு ஒரு எண்ணம் வரும். அதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், கடக்கணும், தாண்டணும். அதுக்கு நமக்கு வீரம் தேவை. அதை வந்து நம்ம பகவான் நரசிம்மர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணணும். எனக்கு அந்த வீரத்தை கொடுங்க, உங்களுடைய அந்த பக்தி தொண்டில் நான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முயற்சியை வந்துட்டு நான் பாதியிலேயே நிப்பாட்டாமல் முழுவதுமாக செய்து முடிக்கக்கூடிய அந்த வீரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதில் எந்த மாதிரியான ஒரு தடங்கள் வந்தாலும் எதிர்ப்பு வந்தாலும் அதை நான் செய்து முடிக்கக்கூடிய வீரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நரசிம்மர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு வந்து சிவபெருமான் சொல்கிறார். அதுக்கப்புறமா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு, விஷ்ணு அப்படின்னு சொன்னாலே நரசிம்மரை குறிக்கும் இல்லையா? அவரே விஷ்ணு தான். அதில் மகாவிஷ்ணு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மகாவிஷ்ணு அப்படின்னு சொன்னால் எல்லா விஷ்ணுக்கிட்டையும் இருக்கக்கூடிய மொத்த பலத்தையும் இவர் கொண்டிருக்கிறதுனால இவர் மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம். எல்லா விஷ்ணு அம்சங்கள் இருக்குது, அந்த எல்லா விஷ்ணு அம்சங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மொத்த பலத்தையும் இவர் கொண்டிருக்கிறதுனால இவர் மகாவிஷ்ணு. ஸோ அதனால் பலத்துக்கே வந்து இவர் தான் அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் எனக்கு அந்த பலத்தை கொடுங்க. பலம் பலம் அப்படின்னு சொன்னால் பக்தி தொண்டை செய்வதில் ஒரு பலம் நமக்கு வந்து அவசியம் தேவை. ஏன்னா பல நேரங்களில் நம்ம வந்து என்ன ஆயிடுறோம், நம்ம தொய்வு அடைஞ்சிடுறோம், ஸ்லோவாயிடுறோம். அப்போது அந்த நேரத்தில் அதை நம்ம உற்சாகமாக பண்ணுறதுக்கு நமக்கு வந்துட்டு ஒரு பலம், ஒரு சக்தி தேவைப்படுது. அதை வந்து யார் கொடுக்கலாம்? நரசிம்மர் நமக்கு அதை கொடுக்க முடியும். அதனால் மகாவிஷ்ணு. ஜுவலந்தம், ஜுவலந்தம் அப்படின்னு சொன்னால் ஜொலிக்கிறது, பிரகாசமானதுன்னு அர்த்தம். பகவான் நரசிம்மர் இந்த உலகத்தில் தேஜஸாக இருக்கக்கூடிய எல்லாத்துக்குள்ளேயும் வந்து அவர் தான் வந்து பரமாத்மாவாக இருந்து என்ன பண்ணுறாரு, அது எல்லாத்துக்குமே அந்த தேஜஸை வந்து கொடுக்குறாரு. பகவத்கீதையில் கூட வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, தேஜோ தேஜஸ்வினாம் அகம் அப்படின்னு சொல்றார். ஒளிரக்கூடிய அனைத்து விதமான பொருளுக்கும் அந்த ஒளிரக்கூடிய சக்தியை கொடுக்கறது யாரு? நான் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து சொல்றார். ஸோ அதனால் நரசிம்மர் இங்கே அனைத்து விதமான அந்த பிரகாசிக்கக்கூடிய பொருளுக்குள்ளேயும் இருந்து அந்த பிரகாசத்தை அவர் வந்து கொடுக்குறாரு இல்லையா? அதனால் நாம் என்ன பண்ணணும், பகவான் நரசிம்மர்கிட்ட எனக்குள்ளே இருந்தும் வந்து என்ன பண்ணுங்க, ஜுவலந்தம் பிரகாசிக்கணும், நீங்கள் எனக்குள்ள அந்த பிரகாசத்தை கொடுக்கணும். அதனால் நானும் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்க முடியும். பிரகாசம்னா என்ன, அப்படியே வந்து ரொம்ப ஒரு தேஜஸோடு நான் வந்து எல்லாரையும் கவர்ற மாதிரி இருக்கிறது அப்படின்றது இல்லை. பிரகாசம் அப்படின்னு சொன்னால் அறியாமையை போக்கக்கூடிய ஞானம். பகவான் வந்து எங்கே இருக்கிறாரோ அங்கே அறியாமை இருக்கிறது இல்லை. ஸோ அதனால் எனக்குள்ள வந்து அந்த ஞானம் அப்படிங்கிற அந்த ஒரு பிரகாசம், அந்த தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றி என்ன பண்ணணும், என்னை வந்து இந்த அறியாமை அப்படிங்கிற இந்த இருளில் இருந்து என்னைய காப்பாற்றணும், அந்த பிரகாசத்தை எனக்குள்ளே நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், நாம் பகவான் நரசிம்மர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். ஸோ ஜுவலந்தம், அதுக்கப்புறமா சர்வதோமுகம். சர்வதோமுகம் அப்படின்னு சொன்னால் பகவான் எல்லா பக்கமும் அவருடைய முகம் இருக்குன்னு அர்த்தம். எல்லா பக்கமும் அவருடைய முகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? முகம் மட்டும் இல்லை, எல்லா அவயங்களும் எல்லா பக்கமும் இருக்குது அப்படின்னா பகவானுடைய ரூபம் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் வந்து இருக்குன்னு அர்த்தம். ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் பகவான் வந்து இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ பகவான் இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குள்ளேயும் நிறைஞ்சிருந்து அதை அதோடைய சக்தியில வந்து செயல்பட வைக்கிறார். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சூரியனுக்குள்ளேயும் இருக்கிறாரு, அதை சூரியனாவே செயல்பட வைக்கிறார். சந்திரனுக்குள்ளேயே இருக்கிறாரு, அதை சந்திரனாவே செயல்பட வைக்கிறார். இது ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரே நபர் சூரியனுக்குள்ளே இருக்கிறாரு, சந்திரனுக்குள்ளே இருக்கிறார். ஆனால் சூரியனை வந்து வெப்பத்தை வெளிப்படுத்த வைக்கிறாரு, சந்திரனை குளிர்ச்சியை வெளிப்படுத்த வைக்கிறார். அது எப்படி ஒரே ஆள் வந்துட்டு அதை வந்து செய்யறதுக்கு சாத்தியமாக முடியும்? அதுதான் பகவான். அவருக்குள்ள அந்த மாதிரியான அச்சிந்திய சக்தி வந்து இருக்கு. அந்த அச்சிந்திய சக்தியினால அவர் வந்து என்ன பண்றாரு, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறாரு, எல்லாத்தையுமே அதோடைய தனிப்பட்ட ஒரு சுபாவத்துல வந்து என்ன செய்ய வைக்கிறாரு, அதை வந்து செயல்பட வைக்கிறார். ஸோ அது மாதிரி பகவான் நம்மளை போன்ற எல்லா ஜீவாத்மாக்களுக்குள்ளேயும் இருக்கிறார். எல்லா ஜீவாத்மாக்களுக்குள்ளேயும் இருந்துக்கிட்டு என்ன பண்றாரு, அந்தந்த ஜீவாத்மாவை அதோடைய சுபாவத்துல வந்து பிரகாசப்பட வைக்கிறார். அது மாதிரி எனக்குள்ளேயும் பகவான் இருக்கிறாரு, நரசிம்மர் இருக்கிறாரு. அந்த நரசிம்மர் என்ன பண்ணணும், என்னையும் வந்து என்னுடைய சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண வைக்கணும், என்னையும் வந்து பிரகாசமாக ஆக்க வைக்கணும், என்னுடைய சுபாவத்துப்படி நான் உங்களுக்கு பக்தி பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். பக்தி தொண்டில் சிலருக்கு வந்துட்டு பூஜை சேவை செய்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், சிலருக்கு பிரச்சாரத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், சிலருக்கு வந்துட்டு கீர்த்தனத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், சிலருக்கு வந்துட்டு மேனேஜ்மெண்ட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். இப்படி யார் யாருக்கு எந்த விதத்தில் வந்து ஒரு விருப்பம் இருக்கோ அந்த விதத்தில் அந்த பக்தர்கள் பகவானுக்கு சேவை செய்கிறதுக்கு அவர் அனுகிரகம் பண்ணணும், அந்த சக்தியை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட அந்த பிரார்த்தனை செய்யணும். சர்வதோமுகம். அதுக்கப்புறம் நரசிங்கம்.
நர அப்படின்னு சொன்னால் குறைந்த பலத்தை கொண்டவர்கள்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நர அப்படின்னு சொன்னால் பல அர்த்தங்கள் இருக்குது. அதில் குறைந்த சக்தியை கொண்டவர்கள்னு ஒரு அர்த்தம் இருக்குது. சிங்கம் அப்படின்னு சொன்னால் பூரணமானவர், புருஷர்கள்லேயே வந்துட்டு சிறந்தவர் அப்படின்னு பல அர்த்தங்கள் இருக்குது. அப்போது நரசிங்கம் அப்படின்னு சொன்னால் நர, நான் நரன், நான் வந்து ரொம்ப துர்பலத்தோடு இருக்கிறேன், நான் ரொம்ப வந்து ஒரு குறைவான நபராக இருக்கிறேன். சிங்கம் யாரு? புருஷ பகவான். அவர் வந்து பூரண புருஷோத்தமராக இருக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ணணும்? எனக்குள்ள ஆவிர்பாவமாகி இந்த நரனுக்குள்ள இருந்து அந்த சிங்கம் வந்து வெளிப்பட்டு நரசிங்கம், அதாவது வந்து நான் பகவானுடைய அந்த அனுகிரகத்தினால நல்ல பலமுள்ள ஒரு நபராக நான் வந்து மாறணும், நான் வந்து மனிதர்கள்லேயே வந்து ஒரு சிறந்த ஒரு நபராக மாறணும். அதாவது இது வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயம் இல்லை. நாம் எப்போவுமே எல்லாருக்குமே வந்து ஒரு தாசர் தான், அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மற்ற கட்டுண்ட ஜீவாத்மாக்களை விட நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு உத்தமமான ஒரு நிலையில நம்ம வந்து இருக்கிறது, ஒரு உத்தமமான ஒரு பக்தனா ஆகணும்னு எல்லா ஜீவாத்மாவுக்கும் இருக்க வேண்டிய ஒரு ஆசை இது. நாம எப்படி ஒரு பிரகலாதன் மாதிரி, துருவன் மாதிரி நம்மளும் வந்து ஒரு சிறந்த பக்தனாகணும் அப்படின்னு ஒரு விருப்பப்படுறோம் இல்லையா, அதுதான். ஸோ நரசிங்கம் அப்படின்னு சொன்னால் ஒரு பக்தன் வந்து பகவான் தனக்குள்ள இருந்து தன்னை ஒரு நர அப்படின்னா துர்பலமான ஒரு குறைவான ஒரு பக்தியில இருக்கக்கூடிய இந்த நபரை பகவான் வந்து தனக்குள்ள வந்து என்ன பண்றாரு, அவனை வந்து பூர்ணமானவராக ஆக்குறாரு, ஒரு நல்ல சிறந்த தூய பக்தனா ஆக்குறாரு. அப்படி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். நரசிங்கம். அப்புறமா பீஷணம். பீஷணம் அப்படின்னு சொன்னா பயம்னு ஒரு அர்த்தம் இருக்கு, கடினமானது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ பயம் எல்லாருக்குமே தெரிந்தது. நம்ம பல விஷயங்களுக்கு நம்ம பயப்படுவோம். எதிர்காலத்தை நினச்சி பயப்படுறது இருக்கு. நமக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளோ நபரோ நம்மளை விட்டு போயிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு. இப்படி நமக்கு பல பயம் இருக்கு. மரணத்தை பற்றின பயம் இருக்கு. இப்படி எல்லா விதமான பயங்களையும் பகவான் போக்கக்கூடியவராக இருக்கிறார். நரசிம்மர் அந்த பயத்தை எல்லாம் போக்கக்கூடியவராக இருக்கிறாரு. கடினமானது எல்லாத்தையுமே வந்து சுலபமாக்குறதாகவும் இருக்கிறார். கடினமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவரால் என்ன பண்ண முடியும், சுலபமாக்க முடியும். ஹிரண்யகசிபு அப்படிங்கிறவனை வந்து கொல்லவே முடியாது அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையும் வந்து பகவான் வந்து என்ன பண்ணாரு, ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணார். ஸோ அதனால் கடினமான செய்ய முடியாத காரியத்தையும் வந்து பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, செய்து முடிக்கிறார். ஸோ அதனால் நான் வந்து பக்தன் ஆவனா அப்படின்னு கேட்டால் என்னுடைய முயற்சியினால நான் பக்தன் ஆகிறது அப்படிங்கிறது நடக்காத காரியம். ஏன்னா எனக்கு முதல்ல அந்த அளவுக்கு துணிவு, தைரியம், உங்கள் மேலே பக்தி எதுவுமே இல்லைங்கும் போது நான் எப்படி வந்து பக்தனாக முடியும்? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்குள்ளே வந்து அந்த ஒரு எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கடினத்தன்மையை வந்து போக்கி என்ன பண்ணுங்க, நான் உங்கள் மேலே வந்து ஒரு ஒரு தூய பக்தி பண்ணக்கூடியவனா என்னை வந்து ஆக்குங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிறவியில் நான் வந்து உங்களை அடைவனோ மாட்டனோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு பயம் இருக்கே, அந்த பயத்தையும் போக்கி அருளுங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்கணும். இந்த சம்சார சாகரம் அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் நான் சிக்கியிருக்கிறேனே, இந்த ஆபத்திலிருந்து இந்த பயத்திலிருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணணும். பீஷணம் பத்ரம், பத்ரம் அப்படின்னு சொன்னால் மங்களம்னு அர்த்தம். ஸோ பகவான் எங்கே இருக்கிறாரோ அங்கே மங்களம் கண்டிப்பாக இருக்குது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தோடைய தியான ஸ்லோகத்திலே வந்து என்ன சொல்கிறாங்க, பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம். பகவான் வந்து மங்களமான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே மங்களத்தை கொடுக்கக்கூடிய நபராக வந்து இருக்கிறார். சிவா அப்படின்னு சொன்னாலும் மங்களம்னு அர்த்தம். ஏன்? ஏன்னா அந்த சிவபெருமானுக்கு மங்களத்தை அருளக்கூடிய சக்தியையும் கொடுத்துருக்கிறது யாருன்னா நரசிம்மர். ஸோ அதனால் நரசிம்மர் என்னுடைய இந்த பக்தி பாதையில் ஒரு மங்களத்தை வந்து ஏற்படுத்தட்டும், என்னுடைய இந்த வாழ்க்கையில் ஒரு மங்களத்தை ஏற்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். என்னது பத்ரம். அதுக்கப்புறமா மிருத்யோர் மிருத்யும் அப்படின்னு சொன்னால், மிருத்யு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், மரணம் அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம். எது மரணம்? உண்மையான மரணம் அப்படிங்கிறது வந்து ஜீவாத்மாவுக்கு இருக்கா? ஜீவாத்மாவுக்கு மரணமே கிடையாது. அப்படிங்கும்போது அப்போ மரணம்னு நம்ம வந்து எதை சொல்கிறோம்? இந்த தேகத்தை விட்டுட்டு போகிறது மரணமா? பக்தர்களை பொறுத்த வரைக்கும் எது உண்மையிலேயே மரணம் அப்படின்னு சொன்னால், ஸ்மர்த்தவியோ சததம் விஷ்ணு விஸ்மர்த்தவியோ நா ஜாதச்சித். அதாவது பகவான் கிருஷ்ணர், விஷ்ணு, நரசிம்மர் இவரை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து என்ன பண்ணணும், நினச்சிக்கிட்டு இருக்கணும். அந்த கிருஷ்ணரை நம்ம மறந்த ஒரு நிமிடம் தான் உண்மையிலேயே நம்ம வந்து மரணம் அடைந்த ஒரு நிமிடம் அப்படின்னு ஆச்சாரியர்கள் நமக்கு வந்து சொல்கிறாங்க. அதனால் பகவானை மறக்கக்கூடாத மாதிரி நம்ம வந்து இருக்கணும். அப்போனா தான் நம்ம உண்மையிலேயே வந்து மரணம் அடையாமல் இருக்கிறோம்னே அர்த்தம். அப்போ நமக்கு மரணமே ஏற்படக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நாம் பகவானை மறக்கவே கூடாது அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஸோ அந்த விஷயத்துக்கு நரசிம்மர் என்ன பண்ணணும், நமக்கு உதவி பண்ணணும். பகவானே, எப்பயும் நான் உங்களை வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணுங்க, அந்த மரணத்திலிருந்து என்னைய காப்பாற்றுங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்கணும். அதுதான் நிஜமான ஒரு மரணம். பகவானை மறந்து இந்த பௌதிக உலகத்தில் நம்ம எதோ அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமே, அது எல்லாமே வந்து உண்மையிலேயே அதுதான் மரணம். அந்த மரணத்துல இருந்து நம்ம வெளியில் வரணும்னு பகவான்கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணணும். ஸோ மிருத்யோர் மிருத்யும் அதுக்கப்புறமா நமாம்யகம், நமாமி அகம் அப்படின்னு சொன்னால் நான் என்னுடைய சொத்து இல்லை, நான் யார்? உங்களுடைய சொத்து. நான் இல்லை, நான் உங்களுடைய சொத்து. அதனால் நான் என்ன பண்ணுறேன், உங்ககிட்ட நான் வந்து சரணடைகிறேன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி உங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லும்போது நான் சரணடைகிறதுக்குன்னு வந்து என்ன இருக்குது, நான் உங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கள், எனக்கு இப்போ நான் வேண்டுன விதத்தில் எனக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், பகவான் நரசிம்மர் முன்னாடி கைகளை வணங்கி, ஓ நரசிங்க தேவரே, எனக்கு இந்த மாதிரி வந்து என்னுடைய பக்தி தொண்டில் எனக்கு வந்துட்டு உக்ரம் வீரம் இதெல்லாம் வந்து பலம் இதெல்லாம் எனக்கு கொடுத்து என்ன பண்ணுங்க, உங்களை எப்போதும் ஞாபகத்தில் வச்சு உங்களுக்கு பக்தி தொண்டு செய்யக்கூடிய சக்தி எனக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து நரசிம்மர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பகவான் நரசிம்மர் நம்மளுடைய பிரார்த்தனையில் வந்து ரொம்ப மகிழ்ந்து நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணி நம்மளை அவருடைய நித்தியமான ஒரு தொண்டனாக வந்து ஏற்றுக்கிட்டு நமக்கு மரணமற்ற ஒரு தன்மையை, பயமற்ற ஒரு தன்மையை அவர் கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. ஹரே கிருஷ்ணா.